நண்பர்களே, ஆல்பா ஆரா மெடிடேஷன் 2 நாள் நேரடி வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த நேரடி வகுப்புல 18 விதமான தியான பயிற்சிகளை கற்றுக் கொடுக்கிறார் கோயம்புத்தூர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். ஆல்பா தியானம், ஆரா தியானம், அன்னமய தியானம், பிராணமய தியானம், மனோன்மய தியானம், விஞ்ஞானமய தியானம், ஆனந்தமய தியானம், மேல்மன தியானம், நடுமன தியானம், கீழ்மன தியானம், உணர்வுகள் தியானம், சக்ரா தியானம், பஞ்சபூத தியானம், குறியீடுகள், முத்திரைகள், பிரார்த்தனை, வாழ்த்துதல், மன்னிப்பு கேட்டல் அப்படின்னு ஒரு 18 வகையான தியானங்களை நேரடியாக 2 நாள் தங்கும் இடம், உணவு, தேநீர், 18 வகையான பயிற்சிகள் எல்லாமே சேர்ந்து விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்களா பார்த்து நன்கொடையா எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வகுப்பை நாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எனவே தியானம் சம்பந்தமாக தெரிந்து கொள்ள விரும்பும் நபர்கள், ஏற்கனவே தியானம் செய்து கொண்டிருக்கும் நபர்கள், புதுமையான தியானங்களை கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ள நபர்கள் இந்த வகுப்புல கலந்துக்கலாம். ஆல்பா ஆரா மெடிடேஷன் 2 நாள் நேரடி விருப்பத்தொகை தியான வகுப்பு, 18 வகையான தியானங்கள்.
இந்த வகுப்பு டிசம்பர் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் நேரடியாக நடைபெறும்.
இந்த வகுப்பு 2 நாள் ஆழியார்ல பொள்ளாச்சிக்கு அருகே ஒரு இயற்கையான இடத்துல நடைபெற இருக்கிறது. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல ஆல்பா ஆரா மெடிடேஷன் போட்டு விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா நீங்க பதிவு செய்துட்டு நேரடியாக வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்களா இருந்தீங்கன்னா 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு நேரடியாக வாருங்கள். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆல்பா ஆரா மெடிடேஷன் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.